ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கொங்கு நாட்டு சுவையில் சிவப்பு கத்திரிக்காயை வச்சு எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நான் அதுக்கு வந்து ஒரு 10 கத்திரிக்காயை குறுக்கு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். சீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயத்தை 100 கிராம் எடுத்து 2 பார்ட்டாக பிரித்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய சைஸ் தக்காளியை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு எலுமிச்சை சைஸ் புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கேன். வெள்ளைப்பூடு கொஞ்சமாக உரிச்சு வச்சுருக்கேன். பொடி ஐட்டம்லாம் உங்களுக்கு நான் செய்ய செய்ய எப்படின்னு காமிக்கிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு வடச்சட்டியை அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கத்திரிக்காய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு, கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காயை எண்ணெயிலேயே ஒரு பொன்னிறமாக வர வரைக்கும் வேக வச்சுக்கலாம். ரொம்ப குழஞ்சிடக்கூடாது, பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இதே எண்ணெயில் நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெள்ளைப்பூடு சேர்த்துக்கலாம். இப்போ இது பொன்னிறமாக வதங்கட்டும். இது கூடவே இஞ்சி ரெண்டு பிஞ்ச் போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா வெங்காயம் பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வதங்கிடுச்சு. அது கூடவே நம்ம ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கலாம். துருவி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி துருவாமல் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா வதக்கிடலாம். இப்போ இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகையும் சேர்த்துடலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பொடி ஐட்டமெல்லாம் சேர்த்துடலாம். நான் வந்து இன்றைக்கி 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். 2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மிளகாய் தூள், 1.5 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை இந்த சூட்லேயே வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது சூடு ஆறின உடனே மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இப்போ மையாக அரைச்சி எடுத்துடலாம். நல்லா மையாக அரைச்சி எடுத்தாச்சு. வாங்க இப்போ குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ அதே வடச்சட்டியை அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூடவே சின்ன வெங்காயம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். 3 வரமிளகாயை உடச்சி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் இதில் சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே கத்திரிக்காயும் சேர்த்துடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க புளி தண்ணியை இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா ஒரு கொதி விட்டுடலாம். இப்போ இந்த மாதிரி கொதிக்கிற சமயத்தில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கருவேப்பிலையை சின்ன சின்னதாக கிள்ளி போட்டுக்கலாம். வாசத்துக்காக போட்டுக்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். லிட் போட்டு மூடிடலாம். ஒரு 2 மினிட்ஸ் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதங்கட்டும். 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியான முறையில் கொங்கு நாட்டு எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளோட அப்டேட்டட் வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.